வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த நன்னாளில் எல்லோரும் இன்புற்று வாழ, நோயற்று வாழ வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றாக இருப்போம். இப்பொழுது நாம் பார்க்க போவது காலச்சக்கரம். முன்பதிவில் நாம் பூமி ராசியை பற்றி பார்த்தோம். இப்பொழுது இந்த காற்று ராசியை பற்றி பார்ப்போம். இந்த காற்று ராசி மிதுன ராசி, துலாம் ராசி காற்று ராசி, கும்பராசி காற்று ராசி. இந்த மிதுனம், துலாம், கும்பம் மூணு ஏழு பதினொன்று ராசிக்கு மூன்று ஏழு பதினோராம் பாவத்தில் இந்த மிதுனம், துலாம், கும்பம் காற்று ராசியாக அமைக்கப்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த காற்று ராசி என்பது நமக்கு அவர்களுடைய இயற்கையான குணம், அதாவது ஒரு ஆணவமான குணங்கள், எல்லாம் தெரியும் என்பது போல். அதனால் நாம் ஏதாவது கூறினாலும் கூட பிறரிடம் அவர் பேசும்போது அவர்கள் பேசுவதை கேட்பது போல் நடித்துக் கொள்வார்கள். விளையாட்டு குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் ஒரு நிமிடம் நாம் காற்றில்லாமல் சுவாசிக்காமல் இருக்க முடியாது. அவ்வளவு பெரிய விமானங்கள், அவ்வளவு பெரிய கனரக வாகனங்கள் அனைத்தும் அந்த கீழே உள்ள சக்கரத்தில் காற்றை நிரப்பி சுமந்து செல்கிறது. இந்த காற்றுக்கு ஒரு தனித்தன்மை. நான் இல்லாமல் இந்த வாகனங்கள் இயங்காது, அதை நான் தான் சுமந்து செல்கிறேன் என்ற எண்ணம் அதுக்கு அந்த காற்றுக்கு இருக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் ஆணவ குணம் இருக்கும். இருப்பினும் அவர்கள் அவர்களுக்கு என்று சில சிறப்புகள்லாம் உள்ளது. அதனால் அந்த காற்று ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலச்சக்கரத்தில் மிதுனம் மூன்றாம் பாவமாகவும், துலாம் ஏழாம் பாவமாகவும், கும்பம் பதினோராம் பாவமும் அமைகிறது. ஆதலால் இந்த காலச்சக்கரத்தின் இதன்படி காற்று ராசியில் லக்னமாக பெற்றவர்களுக்கு மிதுனம் லக்னமாகவும், துலாம் லக்னமாகவும், கும்பம் லக்னமாகவும் பெற்றவர்களுக்கு இந்த குணங்கள் இருக்கும் நண்பர்களே. ஆனால் அதே லக்னமாக பெற்றவர்கள் இந்த மிதுனத்தில் மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரம் உள்ளது நண்பர்களே. மிருகசீடம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம், திருவாதிரை என்பது குரு ராகுவுடைய நட்சத்திரம், புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். இவ்வாறு அதே காற்று ராசியில் சித்திரை, சுவாதி, விசாகம் விசாகம் மூன்று நட்சத்திரம் உள்ளது. அதே காற்று ராசியில் கும்பராசியில் அவிட்டம், சதயம், புரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறக்கின்றார்கள். ஆனால் பனிரெண்டு ராசி தான் உள்ளது.
தமிழ்நாட்டில் மட்டும் பதினெட்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள். அப்படி என்றால் பன்னிரண்டு ராசியில் பிறந்தவர்களும் அதே குணம் இருக்கும் என்று நாம் உறுதியாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதே நேரத்தில் அந்த பன்னிரண்டு ராசிகளில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அதே குணம் இருக்கும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நட்சத்திரம் இருபத்தி ஏழு தான். ஆதலால் இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி என்ற முறையில் நாம் ஒரு மிதுன ராசி லக்னமாக பெற்றவர் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தால் அவர் செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தால் ராகுனுடைய ஆதிக்கம் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தால் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும் நண்பர்கள் லக்னம். அப்படி என்றால் இவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த உபநட்சத்திரத்தில் பிறந்தார்களோ அதை பொறுத்து லக்ன குணங்கள் இன்னும் மாறும். அதை அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்பொழுது நாம் இந்த மிதுனம், துலாம், கும்பம் என்ற காலச்சக்கரத்துக்கு மூன்று, ஏழு, பதினோராம் பாவத்தில் அமைக்கப்பட்ட காற்று ராசியின் தன்மையை பற்றி பார்த்தோம் நண்பர்களே. மேலும் விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.